இனி நீங்கள் சாணியை கையில் அள்ளணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ணி. அதான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cow dung collector. இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாணி அள்ளுறதுக்குன்னே ஒரு ஆளை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் 2 பேர்த்த 3 பேர்த்த போடுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் cow dung collector வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எல்லா சாணியும் ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு இந்த cow dung collector மூலிமா ஒரே ஆள் 2 வேலையுமே பார்த்துக்க முடியும். நம்ம கிட்ட ஏன் cow dung collector வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதோட பிளேடு பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ங்க. ஸோ துரு பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தது இதில் 24 வோல்ட் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இந்த மோட்டரெல்லாம் ஓன் மேனுஃபேக்சரிங்கிறனால உங்களுக்கு வாரண்டி எங்ககிட்ட ஈஸியாக க்ளைம் பண்ணிக்க முடியும். இதில் பேட்டரி 6000 mAh கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே பேக்கப் நிற்கும். அது மட்டும் கிடையாது, இது வந்து 50 kg தான் மிஷினோட மொத்த வெயிட்டும் அப்படிங்கிறதுனால உங்களால் ஈஸியாகவே தள்ளிட்டு போக முடியும். இதனால தான் சொல்கிறேன், MDMல cow dung collector வாங்குறது உங்களுக்கு ப்ராஃபிட்டாகவும் இருக்கும், கூடவே வந்து லாபமும் கொடுக்கும்னு. தீபாவளி ஆஃபரில் இந்த மிஷினை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.